கடவுள் நினைத்தான் மணநாள் கொடுத்தான் வாழ்க்கை உண்டானதே. கலைமகளே நீ வாழ்கவே. அவனே இணைத்தான் உறவை வளர்த்தான் இரண்டும் ஒன்றானதே. திருமகளே நீ வாழ்கவே. ஆயிரம் காலமே வாழவே திருமணம். ஆயிரம் காலமே வாழவே திருமணம். கடவுள் நினைத்தான் மணநாள் கொடுத்தான் வாழ்க்கை உண்டானதே. கலைமகளே நீ வாழ்கவே. அவனே இணைத்தான் உறவை வளர்த்தான் இரண்டும் ஒன்றானதே. திருமகளே நீ வாழ்கவே. ஆயிரம் காலமே வாழவே திருமணம். எழில்காலம் என்னும் எழில் வானம் எங்கும் பல வண்ண மேகம் அழகான வீணை ஆனந்த ராகம். எழில் வானமெங்கும் பல வண்ண மேகம் அழகான வீணை ஆனந்த ராகம். எதிர்கால காற்று எது செய்யும் என்று அறியாத உள்ளம் அது தெய்வ உள்ளம், அது தெய்வ வெள்ளம். மாலை நீ கட்டி வைத்து கொண்டு வந்த வேலை நல் பொட்டு வைத்து இங்கு வந்து காலை நீ எண்ணியதும் இல்லையம்மா நாளை. கடவுள் நினைத்தான் மணநாள் கொடுத்தான் வாழ்க்கை உண்டானதே. கலைமகளே நீ வாழ்கவே. அவனே நினைத்தான் உறவை வளர்த்தான் இரண்டும் ஒன்றானதே. திருமகனே நீ வாழ்கவே. ஆயிரம் காலமே வாழவே திருமணம். மணமேடை கண்ட மலர் போன்ற பெண்மை மணவாளன் கையில் விளையாட்டு பொம்மை. மணவாளன் கையில் விளையாட்டு பொம்மை. விளையாட்டு காண வருகின்ற தெய்வம் விளையாடுமானால் எது வாழ்வில் உண்மை? காலம் நீ கைகள் தந்து இங்கு வந்த நேரம் உன் காதில் அன்று சொல்லி வைத்த வேதம் உன் கட்டழகும் மங்களமும் வாழ்க. கடவுள் நினைத்தான் மணநாள் கொடுத்தான் வாழ்க்கை உண்டானதே. கலைமகளே நீ வாழ்கவே. அவனே இணைத்தான் உறவை வளர்த்தான் இரண்டும் ஒன்றானதே. தமிழ் மகளே நீ வாழ்கவே. ஆயிரம் காலமே வாழவே திருமணம், ஆயிரம் காலமே வாழவே திருமணம். அன்பர்களே, சப்ஸ்கிரைபர்ஸ் அவர்களே, என்னுடைய உறவினர்களே, நண்பர்களே, நான் பாடிய இந்த பாடல் உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் திருமண வயதுள்ள பெண்களோ ஆண் பிள்ளைகளோ இருந்தால் அவருக்கு அவர்களுக்கு கூடிய சீக்கிரம் திருமணம் ஆக வேண்டும். அதற்காகவே இந்த பதிவை நான் வெளியிடுகின்றேன். அனைவரும் அன்புடன் வாழ வாழ் வாழ்த்துகின்றேன். கடவுளை வேண்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். அனைவரும் வாழ்க வளமுடன்.